வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் அத்தியாயம் பதினொன்று. சிவகுமார் சில தினங்களில் பூர்ண குணம் அடைந்து எழுந்து நடமாடத் தொடங்கிவிட்டான். எனினும் தினசரி ஒரு முறை அவனைக் கண்டு சேமம் விசாரிப்பதை உமா நிறுத்தவே இல்லை. மேனேஜர் வீட்டு விருந்தின் போது அவனை பற்றி கேட்ட தூஷணைகள் அவள் மனதை சற்று உறுத்தி கொண்டிருந்த போதிலும் தான் சிவகுமார் கொண்டிருந்த நல்ல அபிப்பிராயத்தை அதன் பொருட்டு மாற்றிக்கொள்ள அவள் கொஞ்சமும் விரும்பவே இல்லை. அன்று காலை வழக்கம் போல் பண்ணை விவகாரங்களை முடித்துக்கொண்டு சிவகுமாரனை காண அவள் சென்றிருந்தாள். நோயாளி என்று படுக்கை மீது ஓய்வாக சாய்ந்து கிடக்காது அன்று காலை வெகு சீக்கிரமே ஸ்நானம் செய்துவிட்டு சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு சிவகுமார் க கூடத்திலிருந்த மேஜை அருகே அமர்ந்து கொண்டிருந்தான். கதவை திறந்து கொண்டு உமா உள்ளே வந்ததை கூட அவன் கவனிக்கவே இல்லை. கருத்துடன் ஏதோ ஒரு வேலையில் மிகவும் தீவிரமாக அவன் ஈடுபட்டிருந்ததை காண உமாவுக்கு மெத்த ஆச்சரியமாக இருந்தது. சப்தமிடாது மெல்ல நடந்து வந்து பின்பக்கத்தில் நின்று கொண்டு மேஜை மீது கிடந்த பல பொருள்கள் யாதேனும் யாதென ஆவலுடன் எட்டி பார்த்தாள். அவளது அழகிய கருவிழிகள் இரண்டும் வியப்பில் விரிந்தன. மிஸ்டர் சிவகுமார், நீங்கள் ஒரு சைத்திரிகர் என்பது எனக்கு இவ்வளவு நாட்களாக தெரியவே தெரியாது என்று ஆச்சரியத்துடனும் உற்சாகத்துடனும் கூவி தன் இரு கரங்களையும் சேர்த்து பலமாக தட்டினாள். மிகவும் கவனமாக வர்ணத்தை திரை மீது தீட்டிக் கொண்டிருந்த சிவகுமார் திடுக்கிட்டு திரும்பினான். பண்ணையாரின் செல்வ புதல்வியின் முகத்திலே துள்ளி நின்ற மகிழ்ச்சிக்குறி அவன் உள்ளத்தை நிறைக்க செய்தது. அப்படி பிரமானதொரு சைத்திரிகன் அல்ல நான். பொழுதுபோக்கிற்காக சித்திரம் தீட்ட கற்றுக்கொண்டேன். அது அடியோடு மறந்து விடாதிருக்க ஏதோ ஒரு சமயம் ஏதாவது எழுதி பார்ப்பது வழக்கம், அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு புன்முறுவல் செய்தான். இது சமயம் காலை ஆகாரத்தை தட்டில் வைத்து எடுத்து வந்த வேலைக்கார கிழவி பொன்னம்மாள் தன் பொக்கை வாயை திறந்து கலுக்கென்று சிரித்தாள். சுபாவத்தில் வாயடியான அவளால் உமாவை கண்டதும் பேசாது இருக்க முடியவில்லை. ஐயாவுக்கு படம் எழுதுறதுனா உயிர். அம்மா உழிஞ்ச போது வீட்டுக்கு வந்தால் இந்த வேலையையும் இழுத்து போட்டு கொண்டு விடுவார். அடுத்த அறையிலே உள்ள பெரிய மரப்பெட்டியிலே ஐயா எழுதின அத்தனை படங்களும் குவிஞ்சு கிடக்கு என்றாள். அவர்கள் அப்படிதான் சொல்வார்கள், அதை முழுவதையும் நம்பி விட வேண்டாம் என்று மெல்ல சிரித்த சிவகுமார், உட்காருங்கள், நிற்கிறீர்களே என்று உமாவை உபசரித்துவிட்டு சுவர் ஓரமாக கிடந்த ஒரு முக்காலியை இழுத்து மேஜை அருகில் போட்டான். அப்படியா என்று பதிலளித்த உமா அதன் மீது அமர்ந்து கொண்டாள். மேஜை மீது அரைக்குறையாக தீட்டப்பட்டிருந்த சித்திரத்திரையை கையில் தூக்கி எடுத்து அழகு பார்க்க தொடங்கினாள் தொடங்கினாள். இந்த நிலையில் உங்களுக்கு அது என்னவென்றே புரியாது, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறேன் என்று விளக்கம் தெரிவிக்கும் தோரணையில் சிவகுமார் சொன்னான். உமா பதிலுக்கு தன் அழகிய முகத்தை லேசாக மெல்ல குலுக்கினாள். எனக்கு சித்திரக்கலையை பற்றியே ஏதும் தெரியாது. அத்தோடு மட்டுமல்லாது சித்திரங்களின் நயத்தையும் உயர்வையும் அனுபவிக்கும் ரசனையும் எனக்கு சிறிதும் கிடையாது. ஒரு சமயம் என் சிநேகிதி ஒருத்தியுடன் நான் ஒரு சித்திர கண்காட்சிக்கு சென்றிருந்தேன். மேநாட்டு சித்திரிகர் ஒருவர் வரைந்து வரைந்திருந்த பிரசித்தி பெற்ற ஓவியம் என்று ஒரு குறிப்பிட்ட படத்தை பார்த்து அவள் ஆஹா ஓஹோ ஊஹோ என்று என்றெல்லாம் பிரமாதமாக புகழ்ந்தாள். அவளது ரசனை கண்களை இரவல் வாங்கி கொண்டு அந்த சித்திரத்தின் அற்புதத்தை அனுபவிக்க நான் மிகவும் முயற்சித்தேன். கொஞ்சமும் முடியவில்லை. என் கண்களுக்கு அந்த சித்திரம் மிகவும் சாதாரணமாக தோன்றியது. உண்மையை சொல்ல போனால் கரடுமுரடான ஒரு படுதா மீது வர்ண குழம்பை கண்மூடித்தனமாக வாரி வீசியிருந்தது போல்தான் தோன்றியது. என் ரசனை உணர்ச்சி அவ்வளோ மகா மட்டமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டாலும் சரி, எனக்கென்னவோ சங்கீதத்தின் மேலுள்ள அத்தனை அபிமானம் சித்திரக்கலை மீது கிடையாது என்றாள் உற்சாகமாக. சிவகுமார் இதை கேட்டுவிட்டு மனம் விட்டு உரக்க சிரித்தான். வெளிப்பகட்டிற்காக தனக்கு பலவிதமான கலைகள் பற்றியும் ரசனை உணர்ச்சி உண்டு என்று நடிக்காது கள்ளங்கபடமின்றி பச்சிளம் குழந்தை போல் மனத்தை திறந்த உண்மையை உமா சொன்னதை கேட்க அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. உங்கள் மீது அதற்காக நான் குறை கூற மாட்டேன். எல்லா கலைகள் மீதும் எல்லாருக்கும் அபிமானம் ஏற்படுவது என்பது சாத்தியமானதல்ல. உதாரணமாக சித்திரக்கலை மீதுள்ள பற்றுதல் எனக்கு சங்கீதத்தின் மீது கிடையாது. அதனால் என்னை பண்பற்றவன், ரசனை இல்லா மூடன் என்று பிறர் பழித்து விட முடியுமா? நிற்க, இது என்னவென்று சொல்லிவிடுகிறேன். இந்த சிறு புகைப்படத்தில் உள்ள உருவத்தை ப பல அளவில் பெரியதாக இந்த படுதாவில் தீட்ட முயற்சி கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு புத்தகங்களிடையே சொருகி வைக்கப்பட்டிருந்த ஒரு சிறு புகைப்படத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தான். ஆவலுடன் கையில் அதை வாங்கிய உமா திடுக்கிட்டு போனாள். டாக்டர் குருமூர்த்தியின் படம் போல் அல்லவா காண்கிறது என்று கேட்டாள் வியப்புடன். ஆமாம், டாக்டர் குருமூர்த்தி அவர்களது புகைப்படம் தான் இது. பல வருஷங்களுக்கு முன் எடுத்தது. இதை ப இதை பல அளவில் பெரிதாக்கி ஆசிரமத்து புது ஹாலில் மாட்டி வைக்க உத்தேசித்திருக்கிறேன். வளர்ந்து வாழ்க்கை பாதையில் தனியே விடப்பட்ட போகிற ஆசிரமத்து குழந்தைகளுக்கு இவர் வழிகாட்டி போன்று என்றும் நினைவிலிருந்து உதவி செய்வார் என்பது என் நம்பிக்கை. குருமூர்த்தி அவர்களுக்கு இது தெரிந்தால் சம்மதிக்கவே மாட்டார். இந்த ஒரு விஷயத்தில் நான் அவரது சொற்களுக்கு எதிராக செய்வதென்று தீர்மானித்திருக்கிறேன் என்றான். உமா சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு மெல்லிய குரலில், உங்களுக்கு டாக்டர் குருமூர்த்தி மீது அதிக பற்றுதல் உண்டு என்பது இதிலிருந்து புரிகிறது என்றாள். பற்றுதலா? பக்தி என்று கூட சொன்னால் கூட ப போதாது. அவரை நான் என் குல தெய்வமாக போற்றி துதித்து வருகிறேன். கடந்த சில வருஷங்களாக அவருடன் கொண்ட நட்பு என்னை பல விதத்திலும் மேன்மைப்படுத்தியுள்ளது என்பது உண்மை. அவரது ஆலோசனைகளும் புத்திமதிகளும் எனது குறுகிய மனத்தை விசாலமடைய செய்தன. என் குறைகள் பலவற்றை நீக்கி என் மனதை பண்படைய செய்தன என்றால் மிகையில்லை. அவரை போன்ற கண்ணியமான நல்ல மனிதரை உலகில் நாம் அடிக்கடி சந்திப்பது மிகவும் அபூர்வம் என்றான். அவன் கூறியதில் கள்ளமோ பொய்யோ ஏதுமில்லை என்பதை உணர்ச்சி வசத்தில் தடுமாறிய அவளது குரலும் தீட்சணியமான ஒளியுடன் பிரகாசித்த கண்களும் மாசற்ற முகமும் தெல்லென விளக்கின.
தொடர்ந்து சட்டென்று குருமூர்த்தியை பற்றி மேலே பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்று உமாவிற்கு ஆவலாக இருந்த போதிலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு, மிஸ்டர் சிவகுமார், உங்களுடைய ஏனைய சித்திரங்களை நான் பார்வையிடலாமோ என்று சம்பாஷணையை சட்டென்று வேறு திக்கில் மாற்றினாள். ஓ, பார்வையிடலாமே, தாங்கள் அவைகளை பார்த்து விமர்சனம் செய்வதை பற்றி எனக்கு சிறிதும் ஆட்சேபனை இல்லை என்று பதிலளித்த சிவகுமார் சட்டென எழுந்து அடுத்த அறைக்குள் சென்றான். பல நாட்களாக பூட்டி கிடந்த பெரிய மரப்பெட்டியொன்றை திறந்து காகித சுருளில் சுற்றி வைக்கப்பட்டிருந்த சில படங்களை வெளியே எடுத்து வந்தான். அவை மீது படிந்து கிடந்த தூசியை தட்டி சுத்தப்படுத்திவிட்டு அவை ஒவ்வொன்றையும் மிகவும் ஜாக்கிரதையாக பிரித்து மேஜை மீது போட்டான். உமா அவைகளை மிக்க கருத்துடன் ஆராய்ந்து கவனித்தாள். அவைகளில் பெரும்பாலானவை வெளிப்புற காட்சிகளை சித்தரிக்கும் படங்களாக இருந்தன. ஒன்றிரண்டு உருவப் படங்களும் அதில் இருந்தன. அந்த சித்திரங்கள் உமாவின் கருத்தை அப்படியொன்றும் பிரமாதமாக கவர்ந்து கொண்டு விடவில்லை. எனினும் அவள் மரியாதைக்காக மெத்த வந்தனம், இவைகளை நீங்கள் சிரமப்பட்டு எழுதியிருக்க வேண்டும் என்றாள். சிறிது நேரம் அவர்களது சம்பாஷணை சித்திரக்கலை மீதும் பிரபல சித்திரகர்கள் மீதும் சென்றது. அதற்கு பின்னர் பல பொது விஷயங்களை பற்றி கொஞ்ச நேரம் பேசிவிட்டு உமா விடை பெற்று கொண்டு திரும்பிவிட்டாள். அடுத்தடுத்த தினங்களில் அவள் அங்கு வந்தபொழுது ஒவ்வொரு முறையும் குருமூர்த்தியை பற்றி பேச வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு அதிகமாக தான் இருந்தது. ஆனால் எப்படி அதை துவக்குவது என்றே புரியாது நாளைக்கு நாளைக்கு என்று தனது சந்தேகத்தை தெளிவு செய்து கொள்ளாமல் தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தாள். இவ்வாறு பல நாட்கள் இடையே ஓடி சென்று விட்டன. நன்கு குணமடைந்துவிட்ட சிவகுமார் முன்போல் தனது அன்றாட அலுவல்களை கவனிக்க தொடங்கிவிட்டான். என்றாலும் அவனை தினசரி சந்தித்து சேமம் விசாரிப்பதை உமா இன்னமும் நிறுத்தவில்லை. ஒரு நாள் மாலை தங்கள் நிலங்களை சுற்றி பார்த்து வர அவள் தனியாக தங்கள் வீட்டுக்காரில் கிளம்பியிருந்தாள். அன்று காலை மீனாட்சி இல்லத்திற்கு அவள் சென்ற பொழுது சிவகுமார் அங்கு வந்து வேண்டிய அலுவல்களை சீக்கிரம் முடித்து கொண்டு தனது கரும்பு ஆலைக்கு சென்று விட்டிருந்தான். அன்று பகல் பொழுது உணவருந்த அவன் வீட்டிற்கு வரவே இல்லை. அதனால் பகல் வேளை அவனை அவன் வீட்டில் வீட்டிலும் சந்திக்கவே முடியவில்லை உமாவுக்கு. அவனை அன்று முழுவதும் பார்க்காதிருந்தது மெத்த ஏமாற்றமாக இருந்தது. எனவே அந்தி மங்கும் வேளை அவர்கள் வீட்டுக்கார் சிவகுமார் வசித்த வீட்டு பாதை வழியே செல்ல தொடங்கியதும் அவளால் ஆவலை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. சூரியன் அஸ்தமித்து இருள் பரவ தொடங்கிவிட்டது என்பதை உணர்ந்த போதிலும் அவள் பிடிவாதமாக தங்கள் காரை சிவகுமார் வீட்டின் முன் நிறுத்தும்படி டிரைவருக்கு உத்தரவிட்டாள். சப்தமிடாது வாயிற்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். கூடத்தில் சிறு அரிக்கன் விளக்கை மேஜை மீது பொருத்தி வைத்துவிட்டு புத்தகம் ஒன்றை பிரித்து வைத்து கொண்டு படிக்க உட்கார்ந்தான் சிவகுமார். மெல்லியதாக காற்றினூடே மிதந்து வந்த கதம்பத்தின் வாசனையை உணர்ந்து திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தான். மங்கிய விளக்கொளியில் அழகு பிம்பம் போல எதிரே வந்து நின்ற பண்ணையாரின் முத்திரையை கண்டதும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. வாருங்கள், வா உட்காருங்கள் என்று உபசரித்துவிட்டு மரியாதையுடன் எழுந்து நின்றான். அவன் குரலில் உற்சாகமில்லாததையும் முகம் சோர்ந்து காணப்படுவதையும் கவனித்த உமா துணைக்குற்று, மிஸ்டர் சிவகுமார், உங்களுக்கு உடம்பிற்கு என்ன, எப்படியோ இருக்கிறீர்களே என்று கவலையுடன் கேட்டாள். மேஜையை ஒட்டி கிடந்த நாற்காலியை சுவர் ஓரமாக தள்ளி இழுத்து போட்டு கொண்டு உட்கார்ந்த சிவகுமார் சிறிது நேரம் தயக்கத்துடன் தரையை பார்த்தபடி வாளாயிருந்தான். பிறகு தொண்டையை கனைத்து கொண்டு, மிஸ் உமா, நீங்கள் என்பால் காட்டும் சிரத்தைக்கும் கருத்திற்கும் மெத்த வந்தனம். உங்களிடம் ஒரு கசப்பான விஷயத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சொல்லி உங்கள் மனதை வேதனைப்படுத்துவது அழகா என்று யோசித்தால் சொல்லாமல் இருப்பது பெரும் குற்றமாக தெரிகிறது என்று ஆரம்பித்தான். என்னத்திற்கு இந்த பூர்வ பீடிகை என்று உமாவுக்கு விளங்கவில்லை. கலவரமும் திகிலும் ஒருங்கே எய்துவிட்டு அவள் நெஞ்சு படபடவென்று அடித்து கொள்ள கொள்ளத் தொடங்கியது. திகில் மிகுந்தவளாக அவன் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள். நோயாளியாக படுத்திருந்ததனால் சில நாட்களாக எனக்கு வெளி விவகாரம் ஒன்றுமே தெரியாதிருந்தது. உடல் குணமாகி வெளியே சென்று வர தொடங்கியதும் நாலைந்து தினங்கால தினங்களாக என் காதில் படும் செய்தி கேட்பதற்கு கேட்பதற்கு நாரசமாக இருக்கிறது. என் மீது தாங்கள் காட்டி வரும் பரிசுத்தமான நட்பையும் அன்பையும் இவ்வூரில் உள்ள சில வம்பர்கள் சந்தேகித்து மிகவும் கேவலமான முறையில் பல அவதூறுகளை எழுப்பிவிட்டிருக்கிறார்கள். தங்களது பரிசுத்தமான பெயருக்கு என்னால் வீண் இழக்கு ஏற்பட்டுவிட்டது என்பதை நினைக்கும் போதே என் நெஞ்சு ஆத்திரத்தில் வெடிக்கிறது என்றான் பதட்டமாக சிவகுமார். தன்னையும் கரும்பு ஆலை முதலாளியை பற்றி ஊரார் சிலர் வம்பு பேசுகிறார்கள் என்பது உமா ஏற்கனவே அறிந்திருந்த போதிலும் அதை சிவகுமார் வாயால் கேட்கும் போது அவமானத்தினால் உடல் குன்றி போய் விட்டாள். தாங்க முடியாத ஒரு துக்கம் அவள் நெஞ்சை அடைத்து கொண்டது. கை கால்கள் பயத்தில் நடுங்கின. மிஸ்டர் சிவகுமார், தவறு ஏதும் செய்யாத குற்றமற்றவராக இருக்கும்போது இந்த வீணர்களைக் கண்டு நீங்கள் ஏன் அஞ்ச வேண்டும்? இந்த மாதிரி வதந்திகள் எழுப்பக்கூடும் என்பதை நான் முன்கூட்டியே எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அதனால் நான் இதை கேட்டு ஆச்சரியம் அடையவில்லை. ஆனால் இந்த வந்ததி வதந்திகளை கண்டு உங்களை போன்ற ஒரு ஆண் மகன் அஞ்சுவதை காணத்தான் எனக்கு மெத்த வியப்பாக இருக்கிறது என்று கோபத்துடன் கூறினாள். அவள் க அவளது கண்களில் லேசாக துளிர்த்த கண்ணீர் மங்கிய அரிக்கேன் விளக்கொளியில் நீலமணி போல் பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்தது. தன் வார்த்தைகள் உமாவின் உள்ளத்தை நோக செய்துவிட்டதை அறிந்த சிவகுமார் மிகவும் மனவேதனை அடைந்தான். மிஸ் உமா, நான் இந்த வீணர்களைக் கண்டு ஒருபோதும் அஞ்ச மாட்டேன். என்னை பற்றி மட்டும் பழி சொற்கள் பரவுவதாக இருந்தால் நான் சிறிதும் கலக்கடைந்திருக்க மாட்டேன். ஏனெனில் எல்லோருக்கும் நல்லவனாக ஒருவனும் உலகில் வாழ முடியாது என்பது என் சித்தாந்தம். இந்த ஊரில் ஒரு சிலர்தான் நான் சொந்த முயற்சியில் முன்னுக்கு வந்ததை காண சகிக்காது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் செய்யும் எந்த காரியத்தையும் பழித்து வம்பு பேச அவர்கள் எந்த சமயமும் தயாராக காத்திருப்பதையும் நான் அறிவேன். அவர்களை பற்றி நான் சிறிதும் கவலைப்படவே இல்லை. ஆனால் நான் கவலைப்படுவது உங்களை பற்றிதான். பழி சொற்களும் வீண் கதைகளும் என் மீது எவ்வளவு சுமத்தப்பட்ட போதிலும் ஆண் பிள்ளை என்று பாராபட்சத்துடன் சமூகம் மறந்துவிடும். ஆனால் தங்களது மாசற்ற பெயர் வீண் பழியால் சூழப்பட்டால் தங்களது தங்கள் வருங்காலத்தை மெத்தவும் பாதித்துவிடுமே என்பதுதான் என் கவலை. தங்களது நன்மைக்காக தான் இந்த உண்மையை இந்த உண்மையை சொன்னேன் என்றான் மிகவும் இரக்கம் ததும்பிய மெல்லிய குரலில். உமா இதை கேட்டு துயரம் மிகுந்த நீண்டதொரு பெருமூச்செறிந்தாள். மிஸ்டர் சிவகுமார், என் பொருட்டு தாங்கள் எடுத்துக்கொள்ளும் கருத்திற்கு மெத்த வந்தனம். ஆனால் ஒரு முக்கிய காரணம் பற்றி நான் இந்த ஊரார் பழிச்சொல்லை இது சமயம் காதில் போட்டுக்கொள்ளாது அசட்டையாக இருக்க வேண்டியுள்ளது. தாயும் தந்தையும் மற்ற அனாதை பெண் நான் என்பதை தாங்கள் அறிவீர்கள். அளவற்ற செல்வமும் அதனால் ஏற்படக்கூடிய சகல சுகங்களும் என் வாழ்வில் நிறைந்து கிடந்த போதிலும் எனக்கு மனதில் நிம்மதியே இல்லை. ஆனந்தம் என்பது கடுகளவும் இல்லை. பண்ணையார் மகள் என்ற நிலைக்கு முன் வறுமையிலே வாடிக்கொண்டு நகரத்திலே ஒரு மூலையில் நோயாளி தாயுடன் திண்டாடி கொண்டிருந்த போது நான் எவ்வளவோ சந்தோஷத்துடன் இருந்தேன் என்று கூறிவிட்டு முடிக்க முடியாது துக்கத்துடன் திணறினாள். கட்டுப்படுத்த முடியாது கண்ணீர் வெள்ளமென அவள் விழிகளில் நின்று பெருகி ஓடியது. இதை கண்டு பச்சதாபத்தினால் மனம் உருகிவிட்ட சிவகுமாருக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. மிஸ் உமா, உங்கள் மனத்தில் ஏதோ ஒரு பெருந்துயரம் குடிக்கொண்டிருக்கிறது என்று தெரிகிறது. நான் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று தெரிவித்தால் என்று முடிக்காது மென்று விழுங்கினான். கண்களை துடைத்து கொண்ட உமா அவனை நிமிர்ந்து பார்த்தாள். சிவகுமார், உங்களை சந்தித்த முதல் நாளே நீங்கள் எனது கஷ்டங்களில் உண்மையாக உதவி செய்யக்கூடிய மனிதர். உங்களை பூர்ணமாக நம்பலாம் என்று எனது உள்ளுணர்வு எனக்கு அறிவுறுத்தியது. தாய் தாயும் தந்தையும் மற்ற அனாதையான நான் அளவற்ற ஆஸ்திக்கு அதிபதியாக இருக்கிறேன். நான் ஏவியதை செய்ய ஏகப்பட்ட ஆட்களும் பணிப்பெண்களும் இருக்கிறார்கள். நான் புன்னகை செய்தால் அதை பிரசாதமாக கருதி ஏற்கவும், நான் கூறியதற்கு ஆமாம் என்று தலையசைக்கவும் என்னை சுற்றி பலர் இருக்கிறார்கள். ஆனால் நம்பிக்கைக்கு உகந்த மனிதர் என்று எனக்கு கஷ்டங்களில் உதவி செய்ய உங்களை தவிர யாருமே கிடையாது. உங்கள் மூலமாக எனக்கு ஒரு உதவி தேவையாக உள்ளது. அதை தாங்கள் தடையின்றி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையிலே தங்களுடன் பரிசுத்தமான நட்பை ஏற்படுத்தி கொள்ள முயன்றேன். என் உள்ளத்திலே கள்ளம் ஏதும் இல்லாததனால் எனக்கு யாரை பற்றியும் அக்கறை இல்லை என்றாள் மிகவும் தீவிரமாக. மனவெழுச்சி மிக்க அடைந்த சிவகுமார் உமாவை இரக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்தான். மிஸ் உமா, உங்களது நல்ல அபிப்பிராயத்திற்கு பாத்திரமாகி உள்ளதை அறிந்து நான் மிக்க பெருமிதம் அடைகிறேன். கடைசி வரை இந்த நல்ல அபிப்பிராயத்தை எப்பாடுபட்டும் காப்பாற்ற முயற்சிப்பேன். தங்களுக்கு என்னால் ஆன உதவி எதுவானாலும் செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்றான் உணர்ச்சி குமுறிய குரலில். நான் கூட போவதை தாங்கள் அறிவீர்கள் என்று எனது தாயார் எனது தந்தையுடன் மனஸ்தாபப்பட்டு கொண்டு நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது பிரிந்து சென்று விட்டார்கள் என்பது ஊரறிந்த ரகசியம். அவர்கள் பிரிவின் காரணத்தை எனக்கு கூறாது மர்மமாக வைத்துவிட்டு போய்விட்டார்கள். அதை கண்டுபிடித்தால் ஒழிய என் வாழ்க்கையில் அமைதி ஏற்படாது போல் இருக்கிறது. அதனால் என்றாள் உமா முடிக்காது. இதில் நான் எப்படி உதவி செய்ய முடியும், செய்யக்கூடும் என்று விளங்கவில்லையே என்று திகைப்புடன் சிவகுமார் வினவினான். உங்களால் செய்ய முடியும். என் தாயார் நான் மனஸ்தாபப்பட்டு கொண்டு என் தந்தையிடமிருந்து பிரிந்து சென்ற அதே சமயம் டாக்டர் குருமூர்த்தி அவர்கள் என் தந்தையுடன் மனஸ்தாபம் கொண்டு பண்ணையிலிருந்து விலகிவிட்டதாக பழைய கணக்கு புத்தகங்களை ஆராய்ந்ததில் புலனாகிறது. டாக்டர் குருமூர்த்திக்கும் பண்ணை மேனேஜருக்கும் வேறு பெரிய மனஸ்தாபம் மனஸ்தாபம் அதற்கு பின்னர் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பற்றி யோசிக்கும்போது டாக்டர் குருமூர்த்திக்கும் பண்ணையார் வாழ்விற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது என்று தோன்றுகிறது. அதனால் எனக்கு குருமூர்த்தி அவர்களின் கடந்த கால வாழ்க்கையை பற்றியும் பண்ணையாருடன் அவருக்கு ஏற்பட்ட தகராறின் உண்மை பற்றியும் தாங்கள் அறிவி தெரிவிக்க வேண்டும். இதில் ஏதும் ஒளிவு மறைவு கூடாது என்றாள் உமா. மிஸ் உமா, உண்மையில் எனக்கு தங்களது தாயார் மனஸ்தாபப்பட்டு கொண்டு சென்று விட்டார்கள் என்ற செய்தியை தவிர வேறு எதுவுமே தெரியவே தெரியாது. பண்ணையாருக்கு பல வருஷங்களாக குருமூர்த்தி வைத்தியம் வைத்தியம் செய்வதில்லை என்பது தெரிந்த போதிலும் ஏன் எதற்காக என்று நான் காரணம் கண்டுபிடிக்க முயன்றதே இல்லை. குருமூர்த்தி அவர்களை எனக்கு சில வருஷங்களாகத்தான் தெரியும். அதற்கு முன்னால் அவர் வாழ்வில் நடந்த எந்த சம்பவம் பற்றியும் எனக்கு ஒன்றும் தெரியாதே என்றான் திகைப்புடன் சிவகுமார். தெரியாது என்று கூறிவிடுவதுடன் பிரச்சனை தீர்ந்து விடாது மிஸ்டர் சிவகுமார். குருமூர்த்தியின் கடந்த கால வாழ்க்கையை கண்டுபிடிப்பதில் எனக்கு உதவி செய்வதாக வாக்களிக்கவாவது முடியுமா என்று உமா கடுமையாக கேட்டாள். உதவி செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டதில் சகலமும் அடங்கியிருப்பதால் அதை பற்றி மீண்டும் கேட்க வேண்டியது அவசியமே இல்லை. என் நண்பருக்கு மன வருத்தமோ அவமானமோ ஏற்படாத வகையில் மெல்ல ஆராய்ந்து அவரது கடந்த கால வாழ்வு பற்றியும் அவருக்கும் பண்ணையாருக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபத்தின் மனஸ்தாப மனஸ்தாபத்தின் காரணம் பற்றியும் கண்டுபிடித்து சொல்கிறேன். அதுவரை தாங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றான் சிவகுமார். தான் வந்த காரியத்தில் ஒரு சிறிது வெற்றியை கண்ட திருப்தியில் உமா சமாதானம் இருந்தவளாக எழுந்திருந்தாள். மிஸ்டர் சிவகுமார், தாங்கள் எனக்கு செய்ய போகும் இந்த உதவியை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். பதிலுக்கு எதுவும் செய்ய தயாராக இருப்பேன் என்றாள் நன்றி பெருக்குடன். கொஞ்ச நாட்கள் நாம் இருவரும் சந்திக்காது இருக்க முயற்சிப்போம். ஊரார் கட்டிவிட்ட வீண் கதைகள் சற்று அடங்கட்டும். இதற்கிடையில் தங்க உங்களுக்கு எந்த சமயம் என் உதவி தேவையோ அதை ஒரு சிறு கடிதத்தில் எழுதி ஆள் வசம் அனுப்புங்கள். உடனே மாளிகைக்கு ஓடோடி வந்து சேருகிறேன் என்றான். வேறு வழியின்றி இந்த நிபந்தனையை உமா ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. அப்படியே ஆகட்டும் என்று பதில் அளித்துவிட்டு கைகூப்பி நமஸ்கரித்து விடை பெற்று கொண்டாள். வயல் ஓரமாக உலாவச் சென்றிருந்த ரங்கதுரை ரஸ்தாவிற்கு ஒரு குறுக்காக போய்க் கொண்டிருந்த ஒத்தையடை பாதை மீது வந்து கொண்டிருந்தான். சிவகுமார் வீட்டின் முன் தோட்டத்திலிருந்து பேச்சு குரல் எழுப்புவது எழும்புவதை கேட்டு திடுக்கிட்டு அந்த திசையை பார்த்தான். அரிக்கேன் விளக்கை தூக்கி கொண்டு சிவகுமார் வழிகாட்ட பின்னால் அண்ணன் நடை போட்ட வண்ணம் பண்ணையார் மகள் இருட்டில் அவன் வீட்டிலிருந்து வந்து காரில் ஏறிக்கொள்வதைக் கண்டதும் அவன் நெஞ்சு ஆத்திரத்தில் குமரி கொந்தளித்தது. இந்த காதல் நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி விரைவில் வைக்காவிட்டால் என் பெயர் ரங்கதுரை இல்லை என்று அவன் தனக்குள்ளே கருவிக்கொண்டு வேகமாக தன் வீட்டை நோக்கி நடந்தான்.